என்ன பண்ணுற? கண்ணு கண்ணு இந்த ஸ்டிக்கர் வந்து பிச்சு கடாச்சிட்ட. இப்போ நீ நீயே கண்ணு வரைகிறியா? சரி வர வர இந்தா வர. எப்படி அழகாக வரைகிறேன்னு பார்க்குற. வரமா இந்தா. ஏ சூப்பரே, சூப்பராக இருக்கிறா. இந்தா மூடிட்டியா? வாய் அசைக்குது பாரு. இந்தா பொம்மைக்கு வரேன். நல்லா மூடி மூடி திறக்குது. எழுதி முடிச்சிட்டாங்களே செவுத்துல, மூடிடலாம். திரும்ப திறக்கலாம். இந்த பொம்மை வரேன். இந்த பொம்மை இப்போ இந்த பொம்மை கண்ணு போயிடுச்சு. இந்த பொம்மையில் வரேன். வயசுதாம்மா. இந்த பொம்மை வரேன். ம் ஏ ஓ கிறு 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 நல்லா கிறு. அவ்வளோதான். வச்சதும் அழகாக பெண் எடுத்து முடிகிற. சூப்பர். ஒரு நல்ல பழக்கம் இருக்குது உனக்கு. ஆனால் செவுத்துல கிறுக்கிறியே. வேற வேறு நல்லா வர பொம்மை எந்த அளவு ஆ வரைஞ்சிட்டு இவர் தொடைக்கிறாராம். அப்போ எதுக்கு வரைகிற? ம் உங்கள் அப்பா வரத்துக்குள்ளே இதெல்லாம் க்ளீன் பண்ண ஐஸு. கொஞ்சம் பெண்ணு கூடா குடுமா, அம்மாட்ட கொடு. ம் சூப்பர். வச்சுன்னு கொஞ்சம் அதை ஏய் வாயில் வச்சுன்னு வை நீ, அவ்வளோதான். ம் எந்த கையில் எழுதணும்? எழுது எழுது. அதுக்கு மூக்கு வாய் கண் எல்லாம் பிச்சு கடாச்சிட்ட ஸ்டிக்கரை. இப்போ வந்து நல்லா வரைகிற வரைகிற எங்கே வரைகிற? கி கிறுக்குற நீ. நான் பேசுறதெல்லாம் பேசிக்கணும். அவர் மாட்டு காதுலே கேட்க மாட்டான். ஆனால் மற்ற நேரம் தான் பாருங்கள் கத்தினே கிடப்பா. ஒரு வேலை செய்யணும் கத்திட்டே இருப்பாள். அந்த மாதிரி தான் கம்முன்னு இருக்க மாட்டாள். இப்போ வேலைலாம் முடிஞ்சிச்சா அமைதியாக உட்காந்துங்கிறா. Thank you அது மட்டும் சொல்லு. Thank you. லிப்ஸ்டிக் எடுத்து என்ன பண்ணுற? Thank you. Ah thank you. ஏய் பெண்ணு குத்தா. சரி இதோ வரேன். சரி.